வீட்டுக்கு போற வீட்டுக்கு சுத்தி நியூஸ் பாத்தியாமா ஐரோப்பாவுல மழை பெஞ்சா ரோட்ல யாரும் போக கூடாதுன்னு சட்டமே போட்டாங்க சீக்கிரம் போயிட்டு வா சரி சுத்தப்பா எப்படா கல்யாணம் வேண்டி நேத்தி ஒரு இடம் பார்த்தோம்ல அங்க கட்டணும் அந்த இடம் சரிப்பட்டு வராதியா நான் பார்த்த இடத்துல தான் கட்டணும் நான் பார்த்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லடி கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் பிரச்சனை நீங்க ஏன் சண்டை போடுறீங்க

திடபதன சொன்னாஜி ஐரோப்பாவுல மழை பெய்யும்போது ரோட்ல யாரும் போக கூடாதுன்னு இப்போ ஐரோப்பாவுல மழை பெய்யது சுத்தி அதான் வந்துட்டேன் ஹே இதான் பிட்டுகுளி குடும்பமா